வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். பணிவுடன் தலைகுனிந்து தமிழில் கம்பீரமாய் உறுதிமொழி எடுத்து பதவி பிரமாணம் செய்து கொண்ட கமலின் தமிழ் பற்றால் டெல்லியே நிமிர்ந்தது. நடிகரும் மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவருமான கமல் ஹாசன் மாநிலங்களவை எம்பியாக நேற்று டில்லியில் பதவியேற்றார். பதவியேற்பு விழாவிற்கு மகள் சுருதி ஹாசனுடன் சென்றாலும் அலுவல் தொடர்பான தனது உடைமைகளை தானே எடுத்துச் சென்றார். அதற்கும் மேலாக மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல் ஹாசன் எனும் நான் என சுத்தமான தமிழில் உறுதிமொழி எடுத்து கம்பீரமாக பதவி பிரமாணம் ஏற்றது குறிப்பிடத்தக்கது. அதை நாடே கவனித்தது. இந்த தருணத்தில் தமிழகத்தை இந்திய அளவிலும் உலக அளவிலும் தலைநிமிரச் செய்து பெருமிதம் கொள்ளச் செய்தார் நம்மவர் கமல் ஹாசன். அவரும் திமுக எம்பிக்கள் வில்சன், சல்மா, சிவலிங்கம் ஆகியோரும் நேற்று காலை பதவியேற்றனர். பதவியேற்பு நிகழ்ச்சி முடிந்த பிறகு கிடைத்த நேரங்களில் தமிழக எம்பிக்கள் மற்றும் சில வட மாநில எம்பிக்களும் அங்குள்ள சில முக்கிய பொறுப்பாளர்களும் கமலுடன் தனித்தனியாகவும் குரூப்பாகவும் போட்டோக்கள் எடுத்துக்கொண்டனர். அந்த வகையில் சுமார் ஒன்றரை மணி நேரம் கமலுடன் பலரும் போட்டோ எடுத்துக்கொண்டனர். இனி கமல் ஹாசன் எனும் நான் தமிழகத்திற்காக ஒலிக்கும் குரலாகும். நன்றி, வணக்கம்.